நடைபழகி மொழி பயின்று மங்களுரை வேங்கடமும் வான்குமரி பேராறும் தங்குமுடை தமிழுலகில் சங்கத்தில் பிறந்தவளே, புது சரித்திரங்கள் கண்டவளே, சிங்க நிகர் திராவிடத்தின் சீரிழமை குன்றாத செந்தமிழே, மன்றத்தில் நடைபழகிய மா தமிழே, உன் தென்றல் நடையழகை ஏழை என்னாவில் திருத்துவிட வாரும் அம்மா. எண்ணரும் 10 பாட்டும் ஏற்றுமிகு 8 தொகையும் 12 திருமுறையும் பைந்தமிழ் இலக்கணமும் கண்ணகியின் காவியமும் கம்பனது ஓவியமும் திண்ணிய முப்பாலும் தந்தளித்த முத்தமிழே, உனக்கு என் முதல் வணக்கம் என்று கூறி என்னுடைய தாய் மொழியாம் தமிழ் மொழியை வணங்கி அவையோரையும் வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். இன்று இந்த அவையில் ராஜராஜ சோழர் அவர்களை பற்றி பேசுவதற்கு முன்பு ராஜராஜ சோழர் அவர்கள் ஏன் கோவில்களை கட்டினார்கள் என்று நான் கூறுகிறேன். உலகத்திலேயே மிகவும் பணக்கார நாடு இந்த தமிழ் மண் தான். இங்கு மட்டும்தான் 40,000 கோவில்கள் உள்ளன. அவ்வளவு கோயில்கள் ஏன்? அதற்கான அவசியம் என்ன? சோழர் காலத்தில் தமிழ்நாடு தான் உலகத்திலேயே மிகவும் பணக்கார நாடு. சுமார் 40,000 கோவில்களை சோழர்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் கட்டியிருக்காங்க. அன்று உலகத்திலேயே உயர்ந்த கட்டிடம் தஞ்சை பெரிய கோவிலும் கங்கை கொண்ட சோழபுரம் தான். அப்போது வட அமெரிக்கா தென் அமெரிக்கா கிடையாது. லண்டன் ஒரு சிறு மீன் பிடிக்கும் கிராமமாக 1066இல் நிறுவப்பட்டது. தஞ்சை பெரிய கோவிலுடைய கோபுரம் முழுவதும் தங்கத்தால் போற்றப்பட்டிருக்கிறது. இது பற்றி கல்வெட்டு கூட உள்ளது. அந்த தங்க போர்வை 1311ஆம் வருடம் மாலிக் கபூரின் படைகளால் கொள்ளையடிக்கப்பட்டு சுமார் 500 யானைகளுக்கு மேல் எடுத்து செல்லப்பட்டது. இவ்வளவு கோயில்கள் கட்டுவதற்கு எங்கிருந்து பணம் வந்தது? எல்லாமே கடல் வாணிபம் ஏற்றுமதி தான். ஜப்பான் நாட்டில் தங்க சுரங்கம் கிடையாது. ஆனால் கடல் ஏற்றுமதி வியாபாரம் மூலம் அவர்களுக்கு தங்கம் கிடைக்கிறது. அதே போல் நம் சோழ நாட்டிற்கும் தங்க சுரங்கம் கிடையாது. இரும்பு சாமான்கள், துணிகள், கைவினைப் பொருட்கள், தானிய ஏற்றுமதி மூலம் நமக்கும் தங்கம் கிடைக்கிறது. உலகத்திலேயே ஒரே சீராக 80 லட்சம் ஏக்கர் விளைநிலம் காவிரி படுகை பகுதியில் தான் அமைந்துள்ளது. எங்கும் மூன்று போக சாகுபடிக்கு காவிரியிலிருந்து நீர் வந்து கொண்டிருக்கிறது. வியாபாரத்திலும் ஏற்றுமதியிலும் விவசாயத்திலும் கிடைத்த பணத்தையும் தங்கத்தையும் சோழர்கள் அவர்களுடைய படைபலத்தை பெருக்கிக் கொள்ள பயன்படுத்தினர். மலையா காடுகளிலும் மைசூர் காடுகளிலும் இருந்து யானை பிடித்து வரப்பட்டது. பர்மாவிலிருந்து தங்கம் கொடுத்து குதிரைகள் வாங்கப்பட்டன. ஏன் கோவிலை கட்டினார்கள் தமிழர்கள்? ஏன் கோயில் கோயில் என்று அதை சுற்றியே வருகிறோம்? தமிழகத்தை ஆண்ட பெரும்பாலான அரசர்கள் அவரவர் ஆண்ட பொழுது ஏன் மருத்துவமனை கட்டவில்லை, ஏன் கல்வி சாலை அமைக்கவில்லை? ஆனால் கோவில்களை கட்டினார்கள். கோவில்கள் எப்பொழுதெல்லாம் கட்டப்பட்டன? மக்களுக்கு பிரித்து கொடுக்காமல் அரசன் அரசு நிலங்களை ஏன் கோவிலுக்கு மானியமாக எழுதி வைத்தான்? உலக குருவாக தமிழகமானது எப்படி? எந்த ஒரு அரசும் பட்ஜெட் போடும் பொழுது வரி வசூல் என்ன, அதில் அரசு நடத்தும் அதிகாரங்களுக்கு ஆகும் செலவு, மக்கள் நலத்திட்டங்களுக்கு ஆகும் செலவுன்னு வரவு செலவு வச்சு தன்னிறைவு திட்டத்தை அடையத்தான் நிதிநிலை அறிக்கை போடுவாங்க.
இதையேதான் தமிழக கோவில்கள் செய்தன. கோவில் எல்லா ஊர்ல குடியிருக்க வேண்டான்னு அதைத்தான் சொல்லி வச்சாங்க. மன்னன் கோவில் கட்ட ஆரம்பிச்சவுடன் கட்டுமான பணிக்கு அந்த ஊரை சுற்றியுள்ள கட்டுமான கலைஞர்கள், சிற்ப கலைஞர்கள், கல் தச்சர்கள், கட்டுமான பொருட்களான செங்கல் மற்றும் சுண்ணாம்பு போன்றவற்றை உற்பத்தி செய்வோர், அதை ஓரிடத்திலிருந்து கோவில் கட்டும் இடத்திற்கு கொண்டு செல்லும் போக்குவரத்து, வர்மம் அடிக்க ஓவிய கலைஞர்கள், இப்படி அனைவருக்கும் வேலை வாய்ப்பு. அதுவும் அரசரால் கொடுக்கப்படும் அரசு வேலை. கோவிலுக்கு மானியமாக கொடுக்கப்படும் நிலங்கள் குத்தகை மூலமாக விவசாயிகளுக்கு விடப்பட்டு அதன் மூலம் விவசாய உற்பத்தி, அதற்கு ஒரு சமூகம். பண்டமாற்று முறையில் தன்னிறைவு பெற்ற பொருளாதாரம். கோவிலுக்கு கொடுக்கப்பட்ட பசுமாடுகள் அதை கவனித்தல், அதற்கு ஒரு சமூகம். இதனால் கோவிலுக்கும் அந்த கிராமத்தாருக்கும் பால் சார்ந்த பொருட்கள், நெய்வேத்தியம் சமைக்க சமையல் கலைஞர்கள், அதற்கு ஒரு சமூகம். சமையல் செய்த பாத்திரங்களை செய்ய மண்பானை செய்வோர் மற்றும் உலோக பாத்திரங்கள் செய்வோர், அதற்கு ஒரு சமூகம், அவருக்கு தொடர்ந்து வேலை. நந்தவனம் மூலம் தெய்வத்திற்கு பூமாலை மற்றும் அலங்கார சேவை செய்ய நந்தவன காப்போருக்கு வேலை, அவருக்கு தொடர்ந்து வேலை இருப்ப அதற்கேற்ப கோவில் உற்சவங்கள். மங்கள இசை இசைக்கும் கலைஞர்கள் ஓர் சமூகம், கூத்து கலைஞர்கள் என அனைவருக்கும் வருட மானியம் மற்றும் வேலை. மாலை வேளைகளில் ஆன்மீக கச்சேரி என்ற பெயரில் மனதிற்கு இனிய பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள். தெய்வத்தின் வஸ்திரங்கள் நெய்ய ஒரு சமூகம், அந்த வஸ்திரங்களை துவைக்க ஒரு சமூகம், அவருக்கும் தொடர்ந்து வேலை, கோவில் மானியம் மூலம் வேலை. கோவிலை சுத்தமாக வைத்துக் கொள்ள ஒரு தேவை, அதை செய்ய ஒரு சமூகம், அவருக்கும் கோவில் மூலம் மானியம், வருட வருமானம். இப்படி இவை அனைத்தையும் நிர்வாகம் செய்ய கணக்கு பார்க்க ஒரு சமூகம். இவர்கள் அனைவரும் அவரவர் வேலையை பார்க்க அதன் மூலம் வாழ்வாதாரம் பெறவும் கோவில் ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலை, ஆன்மீக ஒட்டி வாழ்வாதாரம். பெரும் வெள்ளம் வந்து ஊரே மூழ்கி போனாலும் கோவிலின் கோபுரத்தில் கலச மூலம் செறிந்த விஞ்ஞானத்துடன், விஞ்ஞான அறிவுடன் அதனுள் 12 வருடம் வரை கெடாத அந்த மண்ணில், அந்த கிராமத்தின் மண்ணுக்கேற்ப விளையும் விளைபொருட்களின் விதை பொருட்கள் 12 வருடத்திற்கு ஒரு முறை அதை மாற்றியமைத்து மராசத்து பணிகள் மேற்கொள்ள சொன்ன அனைவருக்கும் ஒரு கூட்டு வேலை வாய்ப்பு. தெய்வத்திற்கு உயிரூட்டி அந்த தெய்வங்கள் அங்கே வாழ்வதாகவும் அந்த கோவிலின் சொத்துக்கள் அந்த தெய்வங்களின் சொத்துக்கள் என்றும், எப்படி உயிருள்ள ஒருவரின் சொத்துக்கள் அவரின் சம்மதம் இல்லாமல் அபகரித்துக் கொண்டாலும் அது அபகரித்தவனின் சொத்து ஆகாதோ, அதே போல இந்த கோவிலுடைய சொத்துக்கள் கோவிலில் வாழும் அனைத்து தெய்வங்களின் சொத்துக்கள் என்றும் காலம் காலமாக நமது சனாதன தர்மத்தில் இருக்கும் நம்பிக்கையும் வகுக்கப்பட்ட கொள்கையும். எப்படி உயிருள்ள ஒருவர் தினமும் குளிப்பாரோ, உடை உடுத்திக் கொள்வாரோ, தினமும் உணவு உண்பாரோ, நாம் வாழ்வதற்கு முக்கியமான ஒருவரை நாம் எப்படி போற்றி கவனிப்போமோ அப்படி அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக அனைவரின் சார்பாகவும் பூஜைகளை கவனிக்க ஒரு சமூகம். இப்படி ஒரு கோவிலை வைத்து ஆன்மீகம் ஒரு தனித்திரு பொருளாதாரத்தை உலகிற்கு வாழ்ந்து காட்டியதாலேயே தமிழகம் உலக குருவாக திகழ்கிறது. வாழிய பைந்தமிழ் நாடு. இந்த அவையில் நாம் இப்பொழுது ராஜராஜ சோழன் அவர்களை பற்றி கூறுகிறேன்.
முதலில் ராஜராஜ சோழன் அவர்களுடைய மெய்கீர்த்திகள். பத்து ஸ்ரீ திருமகள் போல பெருநல செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமை மணக்கொள காந்தளூர் சாலை களமறு தருளி வேங்கை நாடும் கங்கை பாடியும் நுளங்கம்பாடியும் தடுகை பாடியும் குடமலை நாடும் கொல்லமும் கலிங்கமும் எண்டிசை புகழ்தர ஈழ மண்டலமும் இரட்டர பாடி ஏழரை இலக்கமும் திண்டுரல் வென்றி தண்டால் கொண்டதன் பொழில் வளர் ஊழியுள் எல்லா ஆண்டிலும் தொழுத்தகை விளக்கும் யாண்டே செழுஞரை தேசுக்குள். ஸ்ரீ கோவி ராஜராஜ கேசரி பத்மநாம ஸ்ரீ ராஜராஜ சோழன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.